ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வியாழக்கிழமை குருவுக்குரிய நாள் என்பதால் அதை குருவாரம் என்று சொல்வதுண்டு. குரு பகவான் தான் நம்முடைய கல்வி, ஞானம், வேலை, திருமணம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை, வருமானம், தொழில், குழந்தை, குடும்ப வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமாக இருக்கிறார். அவரை வியாழக்கிழமையில் வழிபடுவது சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் பார்வை பட்டாலே கோடி நன்மை கிடைக்கும் என்றால் குருவின் அருள் இருந்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அப்படி குருவின் அருளை பெறுவதற்கு அவருக்குரிய வியாழக்கிழமையில் சில குறிப்பிட்ட 5 பொருட்கள் தானம் செய்தால் குருவருள் எளிதில் கிடைக்கும். வியாழக்கிழமை என்பது ஜோதிடத்தில் மங்களக்காரகன் என அழைக்கப்படும் குரு பகவானுக்குரிய அவரின் ஆதிக்கம் நிறைந்த நாளாக சொல்லப்படுகிறது. அதனால் இது மிகவும் மங்களகரமான நாளாகவும் ஆன்மீக வளர்ச்சி, ஞானம் மற்றும் சொத்துக்களையும் செல்வத்தையும் பெருக்குவதற்கான நாளாகவும் கருதப்படுகிறது. வியாழக்கிழமையில் கல்வி, கலைகள் தேர்ச்சி பெற கவனம் செலுத்துவது கூடுதல் பலனை தரும். அதே போல அந்த நாளில் நாம் வழங்கும் தானங்கள் ஜாதகத்தில் குருவின் நிலையை பலப்படுத்தும். இது வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளையும் அளித்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய உதவும். அதோடு குரு பகவானின் பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். தங்கத்திற்குரிய கிரகமாகவும் குரு பகவானே சொல்லப்படுவதால் அவரது அருள் இருந்தால் தங்கம் அதிக அளவில் சேர்ந்து கொண்டே இருக்கும். மஞ்சள் நிற மலர்களை குரு பகவான் சன்னதி அமைந்திருக்கும் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தால் ஞானம், செல்வ சேர்க்கையும் அமையும். குறிப்பாக சம்பங்கி, சூரியகாந்தி பூக்களை வாங்கி கொடுப்பது நல்லது. மஞ்சள் மங்களகரமான நிறம் என்பதால் இதன் ஆற்றல் உங்களை நோக்கிய அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகின்றது. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் தூள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி தானமாக அளிக்கலாம். இது எதிர்மறை ஆற்றல்களை அழித்து ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை தரும். மஞ்சள் குருவிற்குரிய நிறம் என்பதால் இது ஆன்மீகத்துடன் தொடர்புடையதாகும். கோவில்கள் அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கு மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இது தடைகளில் அகற்றும், தெய்வ அருளை தரும். மஞ்சள் பன்னீர் அல்லது தண்ணீரில் குழைத்து குரு பகவானுக்கு அளிப்பது விசேஷம். குங்குமப்பூ விலை அதிகமான பொருள் என்றாலும் இது ஆடம்பரம் மற்றும் ஆன்மீகத்தில் அடையாளமாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமையில் குங்குமப்பூவை தானமாக அளிப்பதால் ஞானம் பெருகும். செந்தூர நிற கயிறுகள், செந்தூர பொடி ஆகியவற்றையும் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம்.
ஆன்மீக தலைவர்கள், ஆசிரமங்கள் ஆகியவற்றிற்கு தானமாக கொடுப்பதால் உறவில் இனிமை ஏற்படும், செல்வம் ஈர்ப்பு ஏற்படும். குங்குமப்பூ தானம் அளிப்பதால் சவால்கள், போராட்டங்களில் இருந்து வெற்றி கிடைக்கும். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள், எலுமிச்சை போன்ற பழங்கள் வியாழக்கிழமையில் கோவிலுக்கு தானமாக அளிப்பதால் நிறைவான செல்வம் சேரும். பழங்கள் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் அவற்றின் அடையாளம் என்பதால் இவற்றை கோவில்கள் மட்டுமன்றி ஏழைகள், மருத்துவமனைகள் ஆகியவற்றிற்கும் தானமாக கொடுக்கலாம். வியாழக்கிழமை ஞானம், அறிவு ஆகியவை பெறுவதற்கான நாளாகும். இதனால் இந்த நாளில் புத்தகங்கள், நோட்டு, பேனா போன்ற படிப்பதற்கு தேவையான பொருட்களை மாணவர்களுக்கு, நூலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் தானமாக வழங்கலாம். இது குருவின் ஆசியும் அருளையும் நமக்கு வழங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.